அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அமராவதி ஜோதிட நிலையத்தின் சார்பாக திருமண பொருத்த வகுப்பு நடைபெறுதுங்க. ஆறாம் தேதி ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று இந்த பயிற்சி வகுப்பு நடைபெறுது. இடம் சீராபாளையம் புதூர், ஈச்சனரி, கோயம்புத்தூரில் இந்த பயிற்சி வகுப்பு நடைபெறுதுங்க. காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை இந்த ஜோதிட பயிற்சி வகுப்பு நடைபெறும். நீங்களும் இந்த ஜோதிட பயிற்சி வகுப்பில் கலந்துக்கலாம். இந்த ஜோதிட பயிற்சி வகுப்பில் திருமண பொருத்தம் சார்ந்த வகையில் முழுமையான தகவல் எல்லாமே வந்து சொல்லித்தரப்படுங்க. அதாவது என்னென்னா, ஆண் மற்றும் பெண் ரெண்டு பேருடைய ஜாதகத்தின் அடிப்படையில் லக்கண பொருத்தம் எப்படி நல்லா தெளிவாக பார்க்கறது, ராசி பொருத்தம் எப்படி பார்க்கறது, நட்சத்திர பொருத்தம் எப்படி பார்க்கறது, இது மாதிரியான தகவல் எல்லாமே முழுமையாக வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கடுத்து ஆண் பெண் ரெண்டு பேருடைய ஜாதகத்தின் அடிப்படையில் ராகு கேது பொருத்தம் எப்படி பார்க்கறது அப்படின்ற தகவலையும், ரெண்டு பேருக்கு தசை பொருத்தம் எப்படி இருக்குது அப்படின்ற தகவலையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கடுத்து ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயம், நம்ம வந்து திருமணம் அப்படின்னாலே களத்திர காரக கிரகம் சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இந்த ரெண்டு கிரகம், அதுக்கடுத்து ஏழாம் பாவம், ஏழாம் பாவ அதிபதி, இது எப்படி வந்து நம்ம முழுமையாக ஆய்வு செய்கிறது அப்படின்ற அந்த விஷயத்தையும், அதுக்கடுத்து ஜாதகப்படி வந்து இருக்கக்கூடிய செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம், புணர்ப்பு தோஷம், இந்த மாதிரியான தகவல் எல்லாமே வந்து நம்ம வந்து முழுமையாக பார்க்க போகிறோம். எனவே நீங்களும் இந்த திருமண பொருத்த வகுப்பில் கலந்துக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு nine six five nine zero seven two four double nine அப்படின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்களும் வந்து உங்களுடைய பெயரை வந்து பதிவு செஞ்சுக்கலாங்க. இந்த ஒரு நாள் பயிற்சி வகுப்புக்கு கட்டணம் அப்படின்றது ஆயிரம் ரூபாய். உணவு மற்றும் பயிற்சி பொருட்கள் உட்பட கட்டணம் ஆயிரம் ரூபாயாக இருக்கும். எனவே நீங்களும் இந்த திருமண பொருத்த வகுப்பில் கலந்துக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்களும் உங்களுடைய பெயரை வந்து பதிவு செய்து கொள்ளலாம். வேறு எதனா தகவல் தேவைனாலும் நீங்கள் டைரெக்டாக கால் பண்ணி கூட என்கொயரி பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.